ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் நமது கந்தன் கருணை புஷ்ப ஜோதிடம் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய நாள் 3/7/2025 வியாழக்கிழமை. இந்த நாள்ல முருகப்பெருமான் ஆருடத்தின் மூலியமா நமக்கு எப்படி விளக்குறாரு அப்படின்றத நாம ஆருடத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆருடத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்க மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள், குழப்பங்கள் இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கோங்க. முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. உங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. உங்க கேள்விகளை முன்னெடுத்து வைங்க. நாம இப்ப ஆருடத்துக்குள்ள போயிடலாம். ஓம் சரவணபவ. இன்றைய நாள் நமக்கு முருகப்பெருமான் கொடுத்திருக்கக்கூடிய எண் 57. அந்த 57 அப்படின்ற எண்ணுக்கு முருகப்பெருமான் வெள்ளை ரோஜா அப்படின்ற பூ மூலியமா நமக்கு ஆருடத்தை சொல்ல இருக்கிறாரு. ஆருடம் கேட்பவரே, இப்பொழுது சில கிரகங்களின் கோளாறினால் குடும்ப வாழ்க்கையிலே உனது வளமை நீங்கி வறுமையால் வாடுகின்றாய். அதன் கோசார திசையினால் இடம் விட்டு வேறு இடம் போகலாமா என்று கூட உன் உள்ளம் எண்ணமிடலாம். அப்படி இடம் விட்டு வேறு இடம் போனாலும் உன் கவலையும் கஷ்டமும் நீங்காது. இருக்கும் இடத்திலும் ஒரு சுகம் இருக்காது. உண்மையை உரைத்தாலும் உறுதி ஏற்படாது. குடும்ப வாழ்க்கையிலும் மன நிம்மதி இருக்காது. குடும்ப சச்சரவுகளும் வாது வழக்குகளும் உன்னை விடாது. உள்ளத்தில் உதித்திருக்கும் எண்ணம் ஈடேறாது. நோயின் கவலையாயினும் கூட 5 வாரம் வரையில் அது நீங்காது. உற்றார் உறவினரும் மற்ற சிநேகிதரும் உன் மீது கொண்டுள்ள பகை தீராது. உன் வார்த்தை பிறருக்கு விஷப்பாம்பின் சீறல் போல் தெரியும். உன்னுடைய பொருளையே உண்டு கழித்து உனக்கே துரோகம் செய்வதுடன் நிந்தையும் நிஷ்டூரமும் செய்வார்கள். வரவுக்கு மிஞ்சின செலவினால் வியாபாரமும் ஓங்காது. இந்த கவலைகள் அனைத்தும் தீருவதற்கு 45 நாட்கள் போக வேண்டும். அதுவரையில் புத்தியை சிதறவிடாதே, தைரியமாக இரு. இது மத்தீபம். முருகப்பெருமான் தனது பக்தர்களுக்கு இந்த ஆருடத்தின் மூலியமா போதிய பதிலை வந்து கொடுத்திருப்பாரு அப்படின்ற நம்புறேன். இந்த நாளை நமக்கு வந்து மத்தீபம் அப்படின்னு முருகப்பெருமான் கொடுத்திருக்காரு. மத்தீபம் அப்படின்றதுனால நம்ம பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா தீர்க்கமா யோசிச்சு முடிவெடுங்க. முருகப்பெருமான் மேல பாரத்தை போட்டு அந்த செயலை செய்ய ஆரம்பிங்க. முருகப்பெருமான் சகலத்திலையும் உங்களுக்கு வந்து வெற்றியை தருவாரு. இத்தோட இந்த காணொலியை வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஓம் சரவணபவ.